நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கி கொண்ட திராவிடம், முதல்வருக்கு தக்க பதிலடி கொடுத்த அண்ணாமலை. முதல்வருக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ரெண்டு விஷயத்தையும் விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக பெரியாரை பற்றி வாயை கொடுத்து வம்புல மாட்டின கடம்பூர் ராஜு அவர்களுடைய பரிதாப நிலையை பாருங்க.
கொள்கை என்பது மட்டுமல்ல, பெரியார் வாழ்ந்த காலம் வேறு. அங்கே கடவுள் மறுப்பு கொள்கை என்பது மட்டுமல்ல, குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்களாம் ஆலயத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்ற நிலையை தட்டி கேட்டார். இன்னும் சமூக சீர்திருத்தத்துக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள் ஏராளம்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எந்த கோயிலில் வந்து பெரியார் பண்ணாருன்னு யாராவது சொல்லுங்க, உங்க நினைவு இருக்கா சொல்லுங்க.
ஏன் கொள்கையில் அவர் முன்னிறுத்தி
இல்ல, பெரியார் வந்து தமிழ்நாட்டில் கோயில் நுழைவு போராட்டம் எந்த கோயிலில் பண்ணாரு ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இல்லை முன்னிறுத்தி எத்தனை போராட்டம் அறிவிச்சார், எத்தனை நடத்தினார்?
தமிழ்நாட்டில் ஒரு கோவில், ஒரு கோவில் எனக்கு பெரியார், நான் தெரியாம தான் கேட்கிறேன், நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன்.
தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டு
பெரியார் வந்து தமிழ்நாட்டில் ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடத்தணும்னு நீங்க சொல்லுங்க.
ஏன் கோயில் மறுப்பு போராட்டத்தை போய் கோயிலில் போய் நடத்தணும்னு அவசியம் இல்லையா?
வேற எங்க நடத்துவீங்க கோயில் நுழைவு போராட்டத்தை?
பொதுமக்கள் கூடுங்க இடத்துல பொது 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 வழி.
கோயில் நடத்தாம வேற எங்க நடத்துவீங்க?
rangarajpandey அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு சிறந்த ஆளுமைகளே வந்து பதிலளிக்க முடியாது. ஆனா கடம்பூர் ராஜு அவர்கள்லாம் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கலாமா? அது முடிகின்ற கதையா? இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகளும் இந்திய தேசியவாதிகளும் பெரியாருக்கு எதிராக பயங்கரமான கருத்துக்களை வச்சிட்டு இருக்கின்ற இந்த தருணத்துல பெரியாருடைய சித்தாந்தங்களும் பெரியார் பிம்பமும் எடுபடாது. ஆனா இன்றைய காலகட்டத்துல அதிமுக காரங்க பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கு எதற்காக வரணும் என்று நமக்கு தெரியவே இல்லை. திமுக இருக்கக்கூடிய ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளிச்சாங்கன்னு வச்சுங்களேன், பெரியார் தொடர்பான கேள்விகளை தவிர்த்து விடுவார்கள். ஒருவேளை நெறியாளர்களை பொறுத்த வரைக்கும் பெரியார் தொடர்பான கேள்வி எழுதி வச்சிருந்தாங்கன்னா அழகா கேள்விகளை கேட்பதற்கு முன்பாகவே வந்து படித்து பார்த்து இந்த கேள்விகள்லாம் தவிர்த்துடுங்க. பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர், அவருடைய கொள்கை உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லாம போகலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு பெரியாரை பற்றி தெரியாம இருக்கலாம். அதனால பெரியாரை பற்றி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நாங்க பதில் சொன்னோம்னா அது ஒரு சர்ச்சையாகும். அந்த சர்ச்சை எங்களுக்கு தேவையில்லை. பெரியார் அண்ணா தொடர்பான கேள்விகள் தேவையில்லை. மறைந்த தலைவர்களை அப்படியே விட்டுடுங்க. சமீபமா இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளை பற்றி பேசுங்க, ஆளுகின்ற அரசை பற்றி பேசுங்க, இருக்கின்ற குறைகளை பற்றி பேசுங்க, அதற்கெல்லாம் பதிலளிக்கின்றோம். மறைந்த தலைவர்களை பற்றி பேச வேண்டாம் என்று கேள்வியை படித்து பார்த்துவிட்டு நெறியாளர்கிட்ட முன்கூட்டியே சொல்லிவிடுவார்கள் திமுக ஆளுமைகள். பத்திரிகை ஊடகங்களுக்காக இருக்கலாம், இல்ல தொலைக்காட்சி ஊடகங்களுக்காக இருக்கலாம், திமுக ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் பெரியார் பற்றியோ அண்ணா பற்றியோ பேட்டியளிக்கவே மாட்டாங்க. ஆன்மீகத்தை கூட பேசுவாங்க, ஆனா பெரியாரை மட்டும் இப்போது பேசவே மாட்டாங்க. அது பேசினா பெரிய சர்ச்சையாகும் என்ற விஷயமானது அவங்களுக்கு தெரியும். ஆனா அதிமுக காரங்களுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல. அவரை ஏன் இப்ப தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்து முன்னணி எப்படி உருவாச்சு, எப்படி வளர்ந்துச்சு, யாரையெல்லாம் எதிர்த்துச்சு, ஏன் எதிர்த்துச்சு அப்படின்ற விவரத்தை வரலாற இந்து முன்னணியானது வீடியோவாகி முருகன் மாநாட்டில் ஒளிபரப்பு செய்தாங்க. அது அந்த நிகழ்வு அதோட முடிந்து போய்விட்டது. எங்களுக்கு நிகழ்ச்சி நிரல் என்ன என்று தெரியாது, நாங்க போய் கலந்துக்கிட்டோம். அந்த வீடியோ ஒளிபரப்பாச்சு. அதற்காக மேடை நாகரிகம் என்பதனால அமைதியா இருந்துட்டோம். இனிமேலும் அதை பேச தேவையில்லை, மீண்டும் மீண்டும் சர்ச்சையாகும். பெரியாரை பற்றி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். தேவையில்லாம பெரியார் பற்றியான சர்ச்சைகளை வளர்க்க வேண்டாம். திமுக ஆட்சியில என்ன தவறு நடக்குது அதை மட்டும் கேளுங்க அப்படின்னு கடம்பூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்து போயிருக்க வேண்டும். ஆனா பெரியார் எப்பேற்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நுழைவு போராட்டத்தை பற்றி பேசுகின்றார். ஆனா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரே வார்த்தையில மடைக்கிறார். எந்த கோயில் நுழைவு போராட்டத்துல பெரியார் அவர்கள் கலந்து கொண்டார் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது கடம்பூர் ராஜ் அவர்களுக்கு பதில் தெரியல. எத்தனையோ கோயில்கள் அப்படிங்கிறார். அதாங்க ஒரு கோயில் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க கோயில் நுழைவு போராட்டம்னா கோயிலுக்குள்ளதான் ஆட்களை கூட்டு போகணுமா? எத்தனையோ பொது இடங்கள்ல கோயிலுக்குள்ள தலித்துகள் போக வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்தினார் தெரியுமா? எந்த இடத்துல நடத்தினார் சொல்லுங்க. அப்பவும் கடம்பூர் ராஜ் அவர்களுக்கு பதில் தெரியவே இல்லை. கோயில் நுழைவு போராட்டம் என்றால் கோயிலுக்குள்ள ஆளை அழைச்சிக்கிட்டு போறது தான் கோயில் நுழைவு போராட்டம். அது கூட கடம்பூர் ராஜ் அவர்களுக்கு தெரியவே இல்லை. இது கூட விட்டுடலாம். அதற்கு பிறகு நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கடம்பூர் ராஜ் அவர்கள்கிட்ட அடுக்கடுக்கான கேள்வி கேட்கின்றார். எந்த கேள்விக்கும் கடம்பூர் ராஜ் அவர்களால பதில் சொல்லவே முடியல. பெரியார் கொள்கையில எதுல ஒத்து போறீங்கன்னு கேட்கிறார். நெத்தியில திருநீர் வச்சிருக்கீங்க, குங்குமம் வச்சிருக்கீங்க, பெரியாருக்கு அது ஏற்புடையதா? பெரியார் நெத்தியில குங்குமம் வச்சுக்கிட்டா ஏத்துக்குவாரா? கடவுள் மறுப்பாளராச்சே. நீங்க குங்குமமும் திருநீரும் வச்சுக்கிட்டு பெரியார் கொள்கையில பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா யார் ஏத்துக்குவாங்க? பாருங்க, ஆன்மீகத்துக்கு வந்தாச்சுங்க அதிமுக. ஆனா பெரியாருடைய மூட நம்பிக்கையை இன்னைக்கும் நாங்க எதிர்க்கிறோம். பெரியார் சொன்ன மூட நம்பிக்கை என்ன? அட பெண்ணடிமைத்தனங்க. பெண்ணடிமைத்தனம்னா என்ன? ஆணுக்கு இணையாக பெண்ணும் பேண்ட் போட்டுக்கணும்னு சொன்னாங்களே அதுவா? கடம்பூர் ராஜ் அவர்களால பதில் சொல்ல முடியல. இரண்டாவது, கர்ப்பப்பையை நீக்கிவிட வேண்டும் என்று சொன்னாரே, கற்பை பற்றி பேசுகின்ற போது அது அதிமுகவுக்கு ஏற்புடையதா? சேலம் மாநாட்டில் போட்டாருங்களே, ஆண் தவறா போனா பெண்ணும் தவறா போலாம், ஆண் ரெண்டு மனைவியை கட்டினா பெண் வந்து மூன்று கணவனை கட்டலாம் அப்படின்னு தீர்மானம் போட்டாரு, அது ஏற்புடையதா அப்படின்னு கேட்கின்றார். தமிழை காட்டுமிராண்டி பாசை என்று பெரியார் சொன்னாரு, அது உங்களுக்கு ஏற்புடையதா அப்படின்னு கேட்கின்றார். இரண்டாவது, இந்திய தேசியத்தை நீங்க ஏற்றுக்கொண்டீர்கள், பெரியார் ஏற்றுக்கொண்டாரா? இல்லை. சுதந்திரம் வேண்டும் என்று நீங்க கேட்டீங்க, பெரியார் கேட்டாரா? இல்லை. தமிழ்நாடு திராவிட நாடு என்று பிரித்து தர வேண்டும் என்று சொல்லிட்டு திராவிடஸ்தானுக்காக உண்ணாவிரதம் இருந்தார், அதை ஏத்துக்கிறீங்களா? சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுசரிச்சிட்டார், நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கடவுள் இல்லை என்று சொன்னாங்க, நீங்க கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். பெரியார் கொள்கை உங்களுக்கு ஏற்புடையதா? அப்போ பெரியார் கொள்கை எதையுமே நீங்க ஏற்றுக்கொள்ளாத பொழுது, எதையுமே நடைமுறை கடைபிடிக்காத பொழுது, பெரியார் இதை செய்தார் அதை செய்தார் என்று ஸ்டிக்கர் மட்டும் ஏன் ஒட்டுறீங்க? பெரியார் உங்களுடைய கொள்கை தலைவரா? கொள்கை தலைவர் என்றால் எந்த கொள்கையில நீங்க பெரியாரை கடைபிடிக்கிறீங்க அது மட்டும் சொல்லுங்க. தாழ்த்தப்பட்டோருக்கு அதிகாரம் வேண்டும் என்று சொன்னார் பெரியார். சரி, அவருடைய இயக்கத்துல தாழ்த்தப்பட்டோருக்கு அதிகாரம் கொடுத்தாரா? தாழ்த்தப்பட்டோரை வந்து தலைவராக்கினாரா? பொதுச் செயலாளராக்கினாரா? இல்ல ஒரு வார்டுல தலைவராக்கினாரா? அப்போ தாழ்த்தப்பட்டோர் அதிகாரம் பெற வேண்டும் என்று சொன்னார் பெரியார் என்று சொல்லுகின்ற போது அவர் இயக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான அதிகாரத்தையும் பெரியார் தாழ்த்தப்பட்டோருக்கு தராத பொழுது எந்த தாழ்த்தப்பட்டோருக்காக பெரியார் அவர்கள் பேசினாரு? எந்த தாழ்த்தப்பட்டோருக்கு அதிகாரத்தை வாங்கி கொடுத்தாரு? இதுவரைக்கும் திமுகவில் தாழ்த்தப்பட்டோர்கள் தலைமை இடத்துக்கு வர முடிஞ்சதா? இல்ல அதிமுக வர முடிஞ்சதா? அப்புறம் பெரியார் கொள்கையை கடைபிடிக்கணும்னா என்ன அர்த்தம்? பாஜகவில் இரண்டாவது மூன்று முறைக்கு தலைமை பதவிக்கு வந்துட்டாங்க. மாநில பாஜக தலைவராக கூட எஸ்சிக்கள் இருந்திருக்காங்க, மத்தியில கூட வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிக்கள் இருந்திருக்காங்க, எஸ்டிக்கள் கூட இருந்திருக்காங்க. ஆனா சமூக நீதி பேசுகின்றோம், பெரியார் அதை பற்றி பேசினாரு, அவர் கொள்கை அதுதான் அப்படின்னு சொல்கின்ற போது எங்க பேசினாரு, எப்ப பேசினாரு? அதாவது துணிமணிகளை பொறுத்த வரைக்கும் விலையேற்றம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு பெரியார் கிட்ட கேட்கின்ற பொழுது அவரு ரெண்டு சாதி பேரை சொல்லி அந்த பெண்கள் எல்லாம் ரவிக்கை அணிவதன் காரணமாகத்தான் இன்னைக்கு துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தப்பட்ட ரெண்டு சமூகத்தை குறிப்பிட்டு சொன்னார். அதுதான் சாதி ஒழிப்பா அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறார். இதெல்லாம் தேவையா நம்முடைய கடம்பூர் ராஜ் அவர்களுக்கு? எதுக்கு வாயை கொடுக்கணும், முதுவை புண்ணாக்கணும் சொல்லு பார்க்கலாம். பெரியார் இந்த காலத்துல புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு ஆளாக வளர்ந்து வருகின்றார். கடந்த காலங்கள்ல பெரியார் பிம்பம் என்கின்ற போது ஆஹா ஓஹோன்னு இருந்தது. அதுக்கு காரணம் அதிமுக பிரிந்து சென்றது. அதிமுக பிரிந்து செல்கின்ற போது திமுகவுக்கு பலம் இல்லை. அப்ப திராவிட கழகத்துக்கு கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு ஆள்க்கிறாங்க. அந்த ஆளை வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாளர்களா மாத்தணும். பெரியாருக்கென்று சில சமூகங்கள் வாக்களிக்குது, அந்த சமூகத்தினுடைய வாக்கும் வேண்டும். அதனால தீண்டத்தகாத பெரியார தனக்கு துணையா அழைச்சிக்கிட்டாரு கலைஞர். அதை தவிர பெரியார் போற்றப்படுகின்ற ஆளே கிடையாது. ஒரு சித்தாந்தத்தை ஒரு மனிதன் உருவாக்குவான். அந்த சித்தாந்தம் பாத்தீங்கன்னா அவன் வாழ்கின்ற வரைக்கும் அவன் தூக்கி பிடிப்பான். அவன் வாழ்கின்ற வரைக்கும் பெருசா எதுவும் விமர்சனம் இருக்காது. ஆனா செத்துட்ட பிறகுதான் எவன் சித்தாந்தத்தை உருவாக்குனானோ அவன் விமர்சிக்கப்படுவான், அவனுடைய சித்தாந்தம் விமர்சிக்கப்படும். ஆனா பெரியார் ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குறாரு, திராவிட சித்தாந்தம். அவருடைய வாழ்நாள்ல அவரால் உருவாக்கப்பட்டவர்களே வந்து பாத்தீங்கன்னா விமர்சிக்கிறாங்க.
யார் விமர்சனம் பண்ணது? அண்ணாவே பெரியாரை விமர்சனம் பண்ணுகின்றார். அண்ணாவுடைய தம்பியாக இருந்த கலைஞரே வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணுகின்றார். சோ ஒவ்வொரு விஷயத்தையும் அண்ணாவும் கலைஞரும் பெரியார் தொடர்பாக பேசின விஷயங்கள் இருந்து பாருங்க. அந்த மாதிரி வேற யாருமே வந்து விமர்சனம் பண்ணவே இல்லை. இப்படி அவங்களுக்குள்ளாக கடந்த காலத்துல நாரி போன வரலாறு இருக்கின்ற பொழுது நல்ல வரலாறாக மாற்றுவதற்கு திமுக விட்டுருங்க, அதிமுக காரங்க ஏங்க முட்டு கொடுக்குறாங்க? வாயை கொடுக்கணும், ஏங்க புண்ணாக்கின்னு உட்காந்துருக்கணும்? அதுலயும் இந்து முன்னணி மாநாட்டுல பெரியாரும் அண்ணாவையும் அவமதித்து விட்டார்கள். ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனலுக்கு போயிட்டு நாம அதிமுக ஏன் அமைதியா இருந்தது, அந்த விமர்சனத்துக்கு ஏன் அதிமுக பதிலளிக்கல, நம்முடைய உண்மையான நிலையை எடுத்து சொல்லி போடலாம் அப்படின்றதுக்காக வந்தார். கடைசியில அவரே மாட்டிக்கின்னு தவித்தார். அதனால திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரியாரை தூக்கி பிடிக்கவே வேணாம். இன்னைக்கு பெரியாருக்கு வாக்கும் இல்லை. இரண்டாவது, பெரியாருடைய கொள்கை நிலையானதாகவும் நிலைத்து இருக்கவும் இல்லை. அதனால கொள்கை தலைவராக இருக்கலாம், பெரியார் அண்ணா என்று பேசிக்கலாம். அதை விட்டுட்டு சமீபத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ ஆட்சியில் அதை சொல்லி வாக்கு கேட்கணுங்க. பெரியாரை முழு மூச்சாக கொண்டாடுகின்ற திமுக கூட எங்களுக்கு பெரியார் கொள்கை தான், பெரியாரை எவன் ஏத்துக்கிறானோ அவன் ஓட்டு போடு அப்படின்னு சொல்றது கிடையாது. அவங்களே கை கழுவிட்ட பிறகு அதிமுக காரங்க எதற்காக தூக்கி பிடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்ம முதல்வர் ஐயா பொறுத்த வரைக்கும் வேலூர் போயிருக்கிறார். அப்படி வேலூர் போறதுக்கு வந்து ட்ரெயின்ல போகணும்னு ஆசைப்பட்டிருக்கார். அப்படி ட்ரெயின்ல போகின்ற பொழுது அங்க மக்கள் கூடியிருந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை வரவேற்றிருக்கின்றார்கள். அப்படி வரவேற்றிருக்கின்ற பொழுது அவங்க கிட்ட உரையாடினாராம். அப்படி உரையாடுகின்ற போது மக்களுடைய முகத்துல வந்து பாத்தீங்கன்னா மலர்ச்சியே இல்லையாம், கவலைகள் தான் இருந்ததாம். ஏன் கவலையா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது ரயில் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க, தயவு செய்து திரும்ப பெற சொல்லணும் அப்படின்னு முதல்வர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்களாம். உடனே முதல்வரை பொறுத்த வரைக்கும் விலைவாசி விண்ணை தொட்டு இருக்குது, இப்ப ரயில் கட்டணத்தையும் உயர்த்தி விட்டீங்க, ஏற்கனவே சிலிண்டர் விலையானது ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் பெரும் கவலையா இருக்குது, சுமையா இருக்குது. இப்படி இருக்கின்ற தருணத்துல ரயில் கட்டணத்தை உயர்த்தீங்கன்னா மக்கள் முகத்துல எப்படிங்க மலர்ச்சி இருக்கும்? அதனால ரயில் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நரேந்திர மோடி அவர்களுக்கும் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டேக் பண்ணி ட்வீட் போட்டிருக்கிறாரு, ரயில்வே கட்டணம் உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மக்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் புத்துணர்வையும் களவாடி விட்டீர்களே அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, எவ்வளங்க கட்டணம் உயர்த்திருக்காங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மாதாந்திர பாஸ் எடுத்து நீங்க அன்றாட வேலைக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா ரயில்வே கட்டணமானது உயர்த்தல. புறநகர் ரயில் இருக்கு இல்லையா, அந்த புறநகர் ரயில் கட்டணத்தையும் உயர்த்தவே இல்லை. அது மட்டும் இல்லாம அன்றாட நீங்க ரயில்ல போறவங்களா இருந்தாலும் உங்களுக்கான கட்டணம் உயர்த்தப்படவே இல்லைங்க. பின்ன யாருக்கு உயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது படுக்கை வசதி, அப்புறம் ஏசி வசதி, முதல் வகுப்பு, இதற்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரயில் கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க.
அப்புறம் ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல நீங்க பயணம் போறதா இருந்துச்சுன்னா ரயில் கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. எவ்வளவு ரயில் கட்டணம் உயர்த்திருக்காங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார். அதாவது ஏசி பெட்டியில போனீங்கன்னா ஒரு பைசா விலை உயர்த்திருக்காங்களாம். எவ்வளோ? ஒரே ஒரு பைசா விலை உயர்த்திருக்காங்களாம். அதே மாதிரி நீங்க படுக்கை மற்றும் ஏசி வசதியில போனீங்கன்னா ரயில் கட்டணம் ரெண்டு பைசா உயர்த்திருக்காங்களாம். ஏசி வகுப்புல போனீங்கன்னா ஒரு பைசா, படுக்கை மற்றும் ஏசி வகுப்புல போனீங்கன்னா ரெண்டு பைசா. சரி, நீங்க ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல நீங்க ரயில்ல பயணம் பண்ணீங்கன்னா அங்க ரயில் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்குதான். எவ்வளவு உயர்த்திருக்காங்க பார்க்கும்போது அரை பைசா உயர்த்திருக்காங்க. இப்படி ஒரு பைசா, ரெண்டு பைசா, அரை பைசா உயர்த்தின கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே கட்டணம் உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் எவ்வளோ ஏமாத்துறாரு பாருங்க. ஆனா இவர் ஆட்சிக்கு வந்து பால் கட்டணம், அப்புறம் சொத்து வரி கட்டணம், அப்புறம் குப்பை வரி கட்டணம், தண்ணி கட்டணம், அப்புறம் மின்சார கட்டணம், தயிர் பால் பொருட்கள் கட்டணம், சொத்து வரி கட்டணம், சொத்து வரி ஏற்கனவே சொல்லிட்டுனா பத்திரப்பதிவு கட்டணம், இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது மடங்கு, இருநூறு மடங்கு, இப்படி மூணு முறை நாலு முறை வருஷா வருஷம் கட்டணத்தை உயர்த்தி விட்டு ஒரு பைசா, ரெண்டு பைசா, அரை பைசா உயர்த்தினதுக்கு ஐயோ கட்டண சுமை தாழ முடியல, கட்டணத்தை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்றாங்களே முதல்வர். இப்படி பேசுவது வேடிக்கையா இல்ல? சரி, இவ்வளவு கட்டணம் உயர்ந்து போச்சு என்று கவலைப்படுகின்ற நம்ம முதலமைச்சர் விழா காலங்கள்ல ஆம்னி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க. என்னைக்காவது போய் நம்ம முதலமைச்சரோ இல்ல போக்குவரத்து துறை அமைச்சரோ, ஏயா விழா காலங்கள்ல ஆம்னி பஸ்கள் வந்து இப்படி கொள்ளடிக்கிறீங்களே, உங்களுக்கு இது சரியானதா இருக்குமா? உங்க மீது வழக்கு போடுறோம் பாரு, உங்க லைசன்ஸ் ரத்து பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? கட்டண கொள்ளையோ கொள்ளையடிக்கிறாங்க விழா காலத்துல ஆம்னி பேருந்துகள். அதையெல்லாம் தடுக்க தவறி விட்டு இங்க ரயில்வே கட்டணம் உயர்ந்து போச்சு அப்படின்னு பேசுவது நகைமுரண் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. இன்னும் ரெண்டு விஷயங்களை பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி, இன்னும் ரெண்டு விஷயங்களை பேசியிருக்காரு நம்ம முதலமைச்சர் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கெல்லாம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ திராவிடம் வாங்கி கட்டி கொண்டதும் ரயில்வே கட்டணம் உயர்ந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் முதல்வருக்கு வைத்த வேண்டுகோளையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்லியிருக்கிறார், நீங்க ஏத்தன விலையை விட மத்திய பாஜக ஏத்தன விலை என்பது ரொம்ப குறைவு, அதனால நீங்க வந்து அவங்க விலை ஏத்தினது தொடர்பாக வருத்தம் தெரிவிக்கின்ற அதே தருணத்துல நீங்க விலை ஏத்திருக்கீங்க இல்லையா, அதை குறைக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு பைசா, ரெண்டு பைசா, அரை பைசா விலை ஏறினதுக்கே முதல்வர் கவலைப்படுறாரு. மின்சார கட்டணம் எவ்வளவு உயர்ந்திருக்குது, அதனால தொழில்துறை எவ்வளோ நசுங்கி போயிருக்குது எல்லாம் கவலைப்பட்டார்னா வேலை வாய்ப்பு போனதும் பொருளாதாரம் நசுங்கி போயிருப்பதும் அவர் ஒப்பிட்டு பார்த்தார்னா மின் கட்டணத்தை குறைப்பார் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு அடுத்தவன் கட்டணம் உயர்த்துகின்ற போது வலிக்குது, தான் கட்டணம் உயர்த்துகின்ற போது வழி தெரியல போல இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல. நன்றி நண்பர்களே.